السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் நம்முடைய தஃப்சீர் தொடர் வகுப்பிலே ஒரு இடைவெளிக்கு பிறகு நடந்து முடிந்த வகுப்புகளை மீட்டுவதற்காக வேண்டி ஒரு சிறிய எக்ஸாம் வைத்து மீண்டும் இன்று இந்த வகுப்பை நாம் ஆரம்பம் செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கடந்த வகுப்புகளிலே சூரத்துல் பக்ராவினுடைய நாற்பதாவது வசனம் வரையில் உள்ள வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்த்திருந்தோம். அதிலே அல்லாஹு தஆலா நாற்பதாவது வசனத்திலே பனு இஸ்ரவேலர்களை, இஸ்ராயீலின் சந்ததிகளை அழைத்து சில விஷயங்களை அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். அதை நாம் பார்த்திருந்தோம். அதாவது பனு இஸ்ராயில் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது சந்ததிகளை குறிக்கும் என்பதை நாம் சென்ற வகுப்பிலே சுட்டிக்காட்டியிருந்தோம். அல்லாஹு தாலா அழைக்கிறான், இஸ்ராயீலின் சந்ததிகளே, உத்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும், உங்களுக்கு நான் வழங்கியிருக்கக்கூடிய நிஅமத்துகளை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். அந்த நிஅமத்துகள் பற்றியும் சென்ற வகுப்பிலே நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம். மேலும் அல்லாஹு தாலா சொல்கிறான், வ அவுஃபு பி அஹ்தி ஊஃபி பி அஹ்திக்கும், என்னுடைய உடன்படிக்கையை நீங்கள் நிறைவேற்றுங்கள், உங்களுக்கு நான் வழங்கிய உடன்படிக்கையையும் நான் நிறைவேற்றுவேன் என்று அல்லாஹு தாலா இரண்டாவதாக சொல்கிறான். மூன்றாவதாக வ ஐயாய ஃபர்ஹபூன், என்னே நீங்கள் பயப்படுங்கள் என்று சொல்கிறான். இந்த வசனத்திற்கான விளக்கத்தை கடைசியாக நடந்த வகுப்பிலே நாம் விரிவாக பார்த்திருந்தோம். இப்போது நாற்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், வ ஆமினு பிமா அன்சல்து முசத்திகல் லிமா மஅக்கும் வலா தகூனு அவ்வல காஃபிரின் பிஹ் வலா தஷ்தரு பிஆயாதி சமனன் கலீலா வ இய்யாய ஃபத்தகூன். பனு இஸ்ரவேலர்களை அழைத்து அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த செய்திகளில் நியமத்துகளை நினைவு கூறுங்கள், உடன்படிக்கையை நிறைவேற்றுங்கள், என்னையே பயப்படுங்கள் என்று சொல்லிவிட்டு, நான்காவதாக உங்களுக்கு தரப்பட்ட வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடிய நான் இறக்கியிருக்கிற இந்த வேதத்தை ஈமான் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எங்கே அல்லாஹு தாலா இஸ்ராயீலின் சந்ததிகளே என்று அழைத்தாலும் குறிப்பாக இந்த அழைப்பு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த யூதர்களை நோக்கிய அழைப்பு என்பதை தப்சீர் ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். என்றால் இந்த சூரா மதீனாவிலே அருளப்பட்ட ஒரு சூரா என்பதையும் ஆரம்ப வகுப்பிலே நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம். எனவே மதீனாவிலே இருந்த யூதர்களையும் ஏனைய யூதர்களையும் விழித்து அல்லாஹு தாலா இந்த அழைப்பை விடுக்கிறார். இப்போ உங்களுடைய உங்களிடம் இருக்கிற வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடிய, அதாவது தௌராத்தை உண்மைப்படுத்தக்கூடியதாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆனை அல்லாஹு தாலா இறக்கியிருக்கிறார். அப்போ அந்த தௌராத்தில் நமக்கு தெரியும், குர்ஆனை தவிர வேறு எந்த ஒரு வேதத்தையும் பாதுகாப்பதாக அல்லாஹ் வாக்களிக்கவில்லை. அந்த அடிப்படையில் தௌராத், இஞ்சில் போன்ற வேதங்கள் மனிதர்களுடைய கையாடல்களுக்கு உள்ளாகி மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டு விட்டன. ஆனால் உண்மையாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அந்த தௌராத்தை நாம் பார்க்கிற போது அது குர்ஆனை உண்மைப்படுத்தக்கூடியதாக, அதே நேரத்தில் குர்ஆனும் அதிலுள்ள செய்திகளை உண்மைப்படுத்தக்கூடியதாக இருப்பதை நாம் பார்க்கலாம். எனவே தான் அல்லாஹ் சொல்கிறான், உங்களிடமுள்ள வேதத்தை உண்மை உண்மைப்படுத்தக்கூடியதாக நான் இறக்கி வைத்த இந்த குர்ஆன் ஆகிய வேதத்தை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, வலா தகூனு அவ்வல காஃபிரிம் பிஹி, அதை மறுக்கிற நிராகரிக்கிற முதலாம் அவர்களாக நீங்கள் இருந்துவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ குர்ஆனை ஏற்கனவே மக்காவிலே வைத்து காஃபிர்கள், முஷ்ரிக்குகள், மக்கா குறைஷியர்கள் இதை நிராகரித்தார்கள். அல்லாஹ் இங்கே சொல்லுகிறான், இதை நிராகரிக்கிற முதலாம் அவர்களாக நீங்கள் இருக்க வேண்டாம் என்று சொல்கிறான். இந்த வசனத்தினுடைய விளக்கத்தை பற்றி பல்வேறு கருத்துக்கள் தப்சீராசிரியர்களால் சொல்லப்பட்டாலும் இதிலே மிகவும் பொருத்தமான கருத்து என்னவென்றால், யூதர்களில் வேதத்தை அல் குர்ஆனை மறுக்கிற முதலாவது கூட்டமாக நீங்கள் இருந்துவிட வேண்டாம் என்பதுதான். பொதுவாக இங்கே இந்த வேதத்தை மறுக்கிற முதலாம் அவர்களாக நீங்கள் இருந்துவிட வேண்டாம் என்ற இந்த அழைப்பு யூதர்களில் குர்ஆனை நிராகரிக்கிற முதலாவது சாராராக நீங்கள் இருந்துவிட வேண்டாம் என்பதைத்தான் குறிக்கிறது. தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தஷ்தரு பி ஆயாதி தமனன் கலீலா, எனது வேத வசனங்களை வைத்து அதாவது எனது வசனங்களை அற்ப விலைக்கு விற்காதீர்கள் என்று சொல்கிறான். வலா தஷ்தரு பி ஆயாத்தி சமனன் கலீலா, இந்த வேத வசனங்களை அற்ப விலைக்கு நீங்கள் விற்க வேண்டாம் என்று சொல்கிறார். ஏனென்றால் யூதர்கள் உலக ஆதாயங்களுக்காக வேண்டி தௌராத்தை மாற்றக்கூடியவர்களாக, திரிவுபடுத்தக்கூடியவர்களாக, விற்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே குர்ஆனையும் <clears throat> நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், குர்ஆனையும் அற்ப விலைக்கு நீங்கள் விற்றுவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கிறான், வ இய்யாய ஃபத்தகூன், என்னையே நீங்கள் தக்வா செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். இப்போ முதலாவது வசனத்தில் நியமத்துகளை நினைவு கூறுங்கள், உடன்படிக்கையை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு என்னையே அஞ்சு கொள்ளுங்கள் என்று சொல்கிறான் நாற்பதாவது வசனத்தில். இப்போ நாற்பத்தி ஓராவது வசனத்தில் குர்ஆனை ஈமான் கொள்ளுங்கள், நிராகரிக்காதீர்கள், வேதத்தை அற்ப லாபத்திற்காக விற்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு என்னையே நீங்கள் தக்குவா செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அதாவது ஒரு மனிதனை மாற்றுவதற்கு அல்லாஹுவை அஞ்சுவதென்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக அமைகிறது என்பதை இந்த வசனங்களிலே அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறான். தக்குவா என்பது உள்ளத்தில் வர வேண்டிய ஒரு மாற்றமாகும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்குவாவை பற்றி பேசுகிற போது தன்னுடைய நெஞ்சை துட்டு சுட்டி காட்டி அத்தக்குவா ஹா ஹுனா, அத்தக்குவா ஹா ஹுனா, அத்தக்குவா ஹா ஹுனா என்று மூன்று தடவைகள் சொன்னார்கள். தக்குவா என்பது இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது என்றார்கள். எனவே தக்குவா என்பது உள்ளத்தில் வர வேண்டிய ஒரு மாற்றமாகும். இப்போ உள்ளத்தில் தக்குவா வந்தால் நிச்சயமாக அவனுடைய நடத்தைகளில் நம்பிக்கையிலே மாற்றம் ஏற்படும் என்பதை இந்த வசனங்களின் இறுதியில் அல்லாஹு தாலா பயத்தையும் தக்குவாவையும் வலியுறுத்துவதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வ தக்துமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். நீங்கள் அறிந்து கொண்டே சத்தியத்தை அசத்தியத்துடன் கலக்கவோ சத்தியத்தை மறைக்கவோ வேண்டாம் என்று சொல்கிறான். நீங்கள் அறிந்து கொண்டே சத்தியத்தோடு அசத்தியத்தை கலக்க வேண்டாம், அதே போல சத்தியத்தை மறைக்க வேண்டாம் என்று சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் சத்தியமாகும், ஹக். இந்த ஹக் கிடைத்த பிறகு அதை மறைப்பது என்பது மிகப்பெரிய அநியாயமாகும். இப்போ அல்லாஹு தஆலா யூத யூதர்களுக்கு, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு அம் அன்றிருந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹு தஆலா தௌராத்தை இறக்கி வைத்தான். அதிலே பல உண்மைகளை அல்லாஹு தஆலா சொன்னான். அந்த உண்மைகளில் ஒன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையாகும். அவர்கள் இறுதி தூதராக வருவார்கள் என்பது தௌராத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இஞ்சிலிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அவர்கள் நன்றாக அறிந்த நிலையில், ஏனென்றால் அல்லாஹ் வேறொரு இடத்திலே பின்னால் சொல்லும்போது யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், இந்த யூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய பிள்ளைகளை அறிவது போல அறிவார்கள் என்று சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய இறுதி தூதராக வருவார்கள் என்பது ஏற்கனவே சொல்லப்பட்டு இவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட இவர்கள் இந்த சத்தியத்தை அறிந்த நிலையில் அதை மறைக்கிறார்கள். மேலும் சத்தியத்தோடு அசத்தியத்தை கலக்கிறார்கள். இது ஒரு கெட்ட பண்பாகும். அல்லாஹ் இதை சுட்டிக்காட்டுகிறான். இது இஸ்ராயலின் சந்ததிகளுக்கு சொல்லப்பட்டாலும் பொதுவாக எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கட்டளை என்பதை நாம் புரிய வேண்டும். இந்த காலத்திலும் கூட சத்தியத்தை அறிந்து கொண்டு அதை மறைக்கிறவர்கள், சத்தியத்தோடு அசத்தியத்தை கலக்கிறவர்கள் எல்லோருக்குமான ஒரு எச்சரிக்கையாகவே இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், வ அகீமுஸ் ஸலா வ ஆத்து ஸக்கா வர்கஉ மஅர் ராக்கிஈன். நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தும் கொடுங்கள், ருக்கு செய்யக்கூடியவர்களோடு சேர்ந்து நீங்களும் ருக்கு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதன் ஈமான் கொண்ட பிறகு அவனுக்கு அடுத்ததாக கடமையாகக்கூடிய ஒரு வணக்கமாக இந்த தொழுகை இருக்கிறது. அதுபோல ஏனைய இஸ்லாத்தின் கடமைகள் காணப்படுகின்றன. இந்த இடத்திலே அவர்களுக்கு அல்லாஹு தஆலா தொழுகையும் ஜக்காத்தையும் குறிப்பிட்டாலும் பொதுவாக எல்லா விதமான இஸ்லாத்தின் கடமைகளையும் இது சுட்டி காட்டுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகை, ஜக்காத் என்பதை குறிப்பிடுவதன் மூலம் நீங்கள் குர்ஆனை ஈமான் கொண்டால் தொழ வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும், நோன்பு பிடிக்க வேண்டும் என்கிற எல்லா விஷயங்களையும் இது உள்ளடக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இடத்திலே தொழுகையின் முக்கியத்துவத்தையும் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதன் முஸ்லீமாகிவிட்டால் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு முஃமினாக முஸ்லீமாக தன்னை அடையாளப்படுத்தினால் அடுத்த செகண்ட் அவன் மீது கடமையாகக்கூடிய ஒரு வணக்கமாக அல்லாஹு தஆலா இந்த தொழுகையை ஆக்கியிருக்கிறான்.
இந்த தொழுகை இஸ்லாத்தின் தூணாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை இமாதுத்தீன், தீனுடைய மார்க்கத்தினுடைய தூண் என்ற ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அதே போல தொழுகையை விடுவது என்பது குஃபுர் என்பதையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல் அஹ்துல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா, நமக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள உடன்படிக்கை தொழுகையாகும். ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர், யார் தொழுகையை விடுகிறானோ அவன் காஃபிராகி விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். தொழாதவர்கள் நாளை மறுமையிலே நரகம் செல்வார்கள் என்பதை குர்ஆனின் பல இடங்களிலே அல்லாஹு தஆலா சொல் சொல்லி காட்டுகிறான். ஒரு வசனத்திலே ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன் அதாஉ ஸலா வத்தபஉ ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, அவர்களுக்கு பின்னால் ஒரு வழித்தோன்றல் வருவார்கள், அவர்கள் தொழுகையை வீணடிப்பார்கள், மனோ இச்சையை பின்பற்றுவார்கள், கை என்ற நரகத்திற்கு செல்வார்கள் என்று சொல்கிறார். அதே போல இன்னும் ஒரு இடத்திலே மா சலக்கக்கும் ஃபீ சகர் காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன் வகுன்னா நஹூது மஅல் ஹாயிதீன். அதாவது சக்கர் என்ற நரகத்திலே போடப்படக்கூடிய மக்களை பார்த்து கேட்கப்படும், உங்களை சக்கர் என்ற இந்த நரகத்தில் தள்ளிவிட்டது எது, கொண்டு வந்தது எது என்று. அவர்கள் சொல்லுகிற முதலாவது பதில் லம் நகு மினல் முசல்லீன், நாங்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கவில்லை என்பதாகும். இப்போ தொழாதவர்கள் நரகம் போவார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழாதவர்கள் நாளை மறுமையிலே எழுப்பப்படும் போது ஃபிரவுன், ஹாமான், காரூன், உபைபுன் ஹலப் போன்ற குஃப்ரின் தலைவர்களோடு எழுப்பப்படுவார்கள் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். அதுபோல மஹ்ஷர்லே அல்லாஹு தஆலா கேட்கிற முதலாவது கேள்வி தொழுதாயா என்கிற கேள்விதான் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். தொழுது கொண்டு தொழுகையிலே பொடுபோக்காக ஒருவர் இருந்தால் அவருக்கு வயல் என்ற நரகம் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். இப்போ தொழுது கொண்டு தொழுகையிலே பொடுபோக்காக இருந்தால் வயலென்ற நரகம் என்றால், தொழாமல் இருந்தால் அவருடைய நிலை என்ன என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவர் ஈமான் கொண்டதும் அடுத்ததாக அவர் மீது கடமையாகக்கூடிய ஒரு வணக்கம் தொழுகையாகும் என்பதை இந்த ஓர்டரிலே, அதாவது இங்கே இஸ்ராயீலின் சந்ததிகளை பார்த்து அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த கட்டளைகளின் ஒழுங்கில் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்து கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த ஜக்காத்தையும் அல்லாஹு தஆலா தொழுகையோடு இணைத்து குர்ஆனிலே சுமார் எண்பதிற்கும் மேற்பட்ட இடங்களில், உலமாக்கள் எண்பத்தி இரண்டு இடங்களில் அல்லாஹ் கூறியிருப்பதாக சொல்கிறார்கள். குர்ஆனில் எண்பத்தி இரண்டு இடங்களிலே தொழுகையோடு சேர்த்து ஜக்காத்தை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். இதிலிருந்து தொழுகையின் முக்கியத்துவமும் ஜக்காத்தின் முக்கியத்துவமும் நமக்கு புரியக்கூடியதாக இருக்கிறது. மேலும் வர்கஉ மஅர் ராக்கிஈன், ருக்கு செய்பவர்களோடு நீயும் நீங்களும் ருக்கு செய்யுங்கள் என்று சொல்லும்போது ஜமாஅத்துல் முஸ்லிமீனோடு சேர்ந்து, யூதர்களே நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், குர்ஆனை நம்புங்கள், உங்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த உண்மையை நீங்கள் மறைக்காதீர்கள், நீங்கள் அறிந்து கொண்டு சத்தியத்தை மறைக்கவோ சத்தியத்தோடு அசத்தியத்தை கலக்கவோ வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்து கொடுங்கள், ருக்கு செய்யக்கூடியவர்களோடு சேர்ந்து நீங்களும் ருக்கு செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த இடத்திலே ருக்கு செய்பவர்களோடு சேர்ந்து நீங்கள் ருக்கு செய்யுங்கள் என்றால் தொழுங்கள் என்பதுதான் அர்த்தமாகும். இந்த தொழுகையை ஜமாத்தோடு தொழ வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வலியுறுத்துகிறார். உண்மையிலே ஆண்களை பொறுத்தவரையில் ஜமாத்து தொழுகை என்பது மிக கடுமையாக வலியுறுத்தப்பட்ட ஒன்றாகும். நம்முடைய சமுதாயத்தில் தொழக்கூடிய பல ஆண்கள் ஜமாத்து தொழுகையுடைய விஷயத்தில் பொடுபோக்காக இருப்பது உண்மையிலேயே வேதனையான கவலையான அம்சமாகும். தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஜமாத்து தொழுகைக்கு வராமல் தூங்கக்கூடியவர்கள் அல்லது வீட்டிலே தொழக்கூடியவர்கள் என்பவர்கள் முனாஃபிக்குகள் தான் என்பதை நாம் சஹாபாக்களுடைய கூற்றுகளிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கண் தெரியாத ஒரு நபித்தோழர் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு கண் பார்வை இல்லாமல் இருக்கிறது, வீட்டில் தொழுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு அதான் கேட்குமாக இருந்தால் நீ பள்ளிவாசலுக்கு சமூகம் தர வேண்டும் என்பதை வலியுறுத்தினார்கள். அதுபோல ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பள்ளியிலே ஒருவரை இமாமாக ஆக்கிவிட்டு நான் என்னுடைய கையிலே தீப்பந்தத்தை ஏந்தி கொண்டு வீடு வீடாக சென்று எந்த வீடுகளில் ஆண்கள் மஸ்ஜிதுக்கு வராமல் இருக்கிறார்களோ அந்த வீடுகளை தீயிட்டு கொளுத்த விரும்புகிறேன், தீயிட்டு எரிக்க விரும்புகிறேன். ஆனால் வீடுகளில் பெண்களும் சிறுவர்களும் இருப்பார்கள் என்கிற அந்த அச்சத்தினால்தான் நான் அதை செய்யாமல் விடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸ் மிக கடுமையான எச்சரிக்கையாகும். ஜமாத் தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கிற ஆண்களுக்குரிய மிக கடுமையான எச்சரிக்கையாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பெண்களும் ஜமாத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வப்பட்டு வந்திருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தம்னஉ இமா அல்லாஹி மசாஜித் அல்லாஹ், பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்று விரும்பினால் அவர்களை நீங்கள் தடுக்க வேண்டாம் என்றார்கள். பெண்களுக்கு ஜமாத் கடமை இல்லை. பெண்கள் வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது. வீட்டிலும் உள் வீட்டிலே அவர்களுக்கென்று பிரத்யேகமாக செப்பரேட்டாக இருக்கிற ரூமிலே தொழுவதுதான் சிறந்ததாகும். இருந்தாலும் கூட அவர்களும் ஜமாத்திற்கு வர வர விரும்பினால் தடுக்க வேண்டாம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பெண்களும் ஜமாத்திற்கு வந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்று பல ஆண்கள், அதிலும் மார்க்கத்தில் ஆர்வமும் ஈடுபாடும் உள்ள ஆண்கள், இந்த ஃபித்னாக்களுடைய தாக்கத்தினால் வீடுகளிலே தொழுகிற பழக்கத்தை ஆக்கியிருக்கிறோம். இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்பதை இந்த வசனத்தை படிக்கிற போது நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்து கொடுங்கள் என்று விட்டு ருக்கு செய்பவர்களோடு சேர்ந்து நீங்களும் ருக்கு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னதிலிருந்து ஜமாத்து தொழுகையின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நாற்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் பனு இஸ்ரவேலர்களை, இஸ்ராயேலின் சந்ததிகளை அழைத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த கட்டளைகளை நாம் பார்த்தோம். இன்னும் சில விஷயங்களையும் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான். அவற்றை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அல்லாஹுடைய குர்ஆனை ஈமான் கொண்டு அந்த குர்ஆனை கண்ணியப்படுத்தி குர்ஆன் சொல்லக்கூடிய செய்திகளை படித்து அவற்றை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய அல்லாஹுடைய குடும்பத்தினராகிய குர்ஆனிய மனிதர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாறுவதற்கு அவன் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.